இறை இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் நற்செய்தியினுடைய சாராம்சம்தான் இன்றைக்கு பல பேருடைய பிழைப்புக்கான கருவியாக இருக்கிறது. நான் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக பதிவு செய்ய இன்றைக்கி விரும்பலை. இன்றைக்கு இந்த இந்த கருத்தை வைத்து தான் பல பேர் பல கதைகளை இன்றைக்கி உருட்டிகிட்டு இருக்கிறாங்க. முக்கியமாக பிரிந்த சபையை சார்ந்தவர்கள். நான் இன்றைக்கி இந்த உருட்டலுக்குள்ளெல்லாம் வரல. ஸோ பேசிக்காக இந்த கருத்தை கொஞ்சம் ஆழமாக உணர்ந்து கொஞ்சம் பாசிட்டிவாக இன்றைக்கி நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கி ஆண்டவர் என்ன பேசுகிறார் அப்படின்னா, நோவாவின் காலத்தில் நடந்தது போல அழிவு ஏற்படும், லோத்தின் காலத்தில் நடந்தது போல அழிவு ஏற்படும். ஸோ இதை பற்றி ஆண்டவர் பேசிட்டு கடைசி ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, எங்கே பிணங்கள் இருக்கிறதோ அங்கே கழுகுகள் வந்து கூடும். ஸோ இந்த கருத்து எதை பற்றி பேசுது அப்படின்னா, உலக முடிவு, அப்புறம் யார் தண்டிக்கப்படுவாங்க, யார் காப்பாற்றப்படுவாங்க. ஸோ இதை சுழன்று சுழன்று வரக்கூடிய ஒரு கருத்து பதிவு இது. நான் இதை ஒரு பாசிட்டிவாக ஒரு விஷயத்தை இதை பார்க்குறேன் அன்பு மக்களே. என்ன அப்படின்னா, இதில் ஒரு பாசிட்டிவ் நோட் இருக்குது. என்ன பாசிட்டிவ் நோட்? நல்லது செய்கிறவங்களுக்கு என்றைக்காக இருந்தாலும் நன்மைகள் வந்து சேரும். இதுதான் பாசிட்டிவ் நோட். நெகட்டிவ் நோட் என்னது? தீமை செய்கிறவர்களுக்கு என்றைக்கு இருந்தாலும் தீமைகள் வந்து சேரும். இதுதான் நெகட்டிவ் நோட். நான் அந்த நெகட்டிவ் நோட்டுக்குள்ளேயும் போகலை, உலகம் அழிவை பற்றி நான் அன்றைக்கி பேசலை. பாசிட்டிவான ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட இன்றைக்கு இந்த பகுதியின் அடிப்படையில் பதிவு செய்ய விரும்புகிறேன். என்னென்னா, நீங்கள் எப்பொழுதுமே விஷயங்களை பாசிட்டிவாக பாருங்கள், பாசிட்டிவாக வாழுங்க, நல்லதை செய்யுங்க, நல்லதை நினைங்க, வாழ்க்கை அழகாக இருக்கும் அன்பு மக்களே. உலகம் அழிய போகிறது, அழியலை, அது எப்போ வரும் எப்போ வராது, அது நம்ம இஷ்யூ இல்லை. நம்ம அதை நோக்கி ஏன் பயணிக்கணும்? இன்றைக்கு நான் நல்லா வாழ்வேன், இன்றைக்கு நான் பாசிட்டிவாக இருப்பேன், இன்றைக்கு நான் சந்தோஷமாக இருப்பேன், இன்றைக்கு என்னால் என்ன நல்லது செய்ய முடியுமோ அதை நான் நல்லது செய்வேன், இன்றைக்கு என்னால் என்னென்ன கெட்டதெல்லாம் என்கிட்டருந்து எடுத்து வெளியே போட முடியுமோ அதை நான் இன்றைக்கு எடுத்து வெளியே போடுவேன். இப்படி ஒரு முடிவுக்கு வாங்கலாம் அன்பு மக்களே. பல நேரங்களில் நாம் என்ன பண்ணுறோம்னா, உலக அழிவை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறோம், அது எப்படி வருங்கிறதுல டிஸ்கஸ் பண்ணுறோம், அதை குறித்து ரொம்ப ஆராயிரோம், அதை குறித்த விஷயங்களை கேட்குறோம். ஆனால் எதை மறந்துடுறோம் அப்படின்னா, பாசிட்டிவாக வாழ்கிறத மறந்துடுறோம், பாசிட்டிவாக செய்கிறத மறந்துடுறோம், நல்ல விஷயங்களை செய்கிறத நீங்கள் மறந்துட்டோம் அன்பு மக்களே. இல்லை, நமக்கு தேவையானது இதுவே. இன்னைக்கு என்ன செய்கிறாங்க அப்படின்னா, இதை குறித்து பயமுறுத்துறாங்க, இதை குறித்து நிறைய விளக்கங்கள் கொடுக்குறாங்க. ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா உடனே அதை கொண்டு வந்து அப்படியா இப்படியாங்கிறாங்க. வேண்டாம் அன்பு மக்களே, நாம் ஏன் இவ்வளவு அதை குறிச்சே கவலைப்பட்டுட்டு இருக்கிறோம். இன்றைக்கு வாழுங்க, அதுவும் பாசிட்டிவாக வாழுங்க, நல்லதை மட்டும் செய்யுங்க, கெட்டதை செய்யாதீங்க, கெட்டதை எடுத்து தூர போடுங்க, உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஆனால் இதுக்குள்ளே தான் பல கொஸ்டின்ஸ் வரும். என்ன கொஸ்டின்ஸ் வரும்? நாங்கள் நல்லதே செஞ்சு வாழ்ந்தால் இன்றைக்கி நாங்கள் கஷ்டப்படுறோமே, கெட்டதெல்லாம் செய்கிறவங்க எல்லோரும் நல்லா இருக்கிறாங்களா? அதுக்கு தான் நான் முதலே சொன்னேன், பாசிட்டிவ் நோட் என்ன அப்படின்னா, நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா இப்போ நல்லது வராமல் இருக்கலாம் அந்த மக்களே. ஆனால் இந்த பகுதியின் அடிப்படையில் நீங்கள் ஆண்டவர் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக ஒரு நாள் உன்னுடைய கூலி, நீ செஞ்ச நல்லதுக்கான கூலி உனக்கு வந்தே தீரும். அதுபோல தான் கெட்டது செஞ்சவங்க, கெட்டது செஞ்சவங்களாம் நல்லதாக இருக்கிற மாதிரி தோணும். இன்றைக்கி ஆண்டவர் சொல்கிறாங்க ஒரு நெகட்டிவான நோட், யாரெல்லாம் கெட்டது செஞ்சாங்களோ அவங்களுக்கு கெட்டது வந்தே தீரும். இப்போ அது நம்ம பிரச்சனை இல்லை. நம்ம பிரச்சனை இன்றைக்கி என்னென்னா, இன்றைக்கி நான் பாசிட்டிவாக இருப்பேன், இன்றைக்கி நான் நல்லது செய்வேன், இன்றைக்கி என்னால் முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு நன்மைகளை செஞ்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னா ஆண்டவர் சொல்கிறாங்க, கண்டிப்பாக ஒரு நாள் நீ காப்பாற்றப்படுவாய், உன் உயிர் பாதுகாக்கப்படும், உன்னுடைய வாழ்க்கை பாதுகாக்கப்படும், நீ நன்றாக இருப்ப அப்படிங்கிறார். இது எல்லாத்தையும் கடந்து ஒன்று யோசித்து பாருங்களேன். மேபி நீங்கள் நெகட்டிவாக சொல்கிறீங்க, நானும் முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறேன் லைஃப்பில். நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணும்போது, பாசிட்டிவாக விஷயங்களை பார்க்கிற பொழுது, பா நல்ல விஷயங்களை செய்கிற பொழுது என்னமோ தெரில, வாழ்க்கை நல்லா தான் இருக்கு அன்பு மக்களே. இது என்னுடைய அனுபவம். நல்லா தான் இருக்குது வாழ்க்கை, ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது, நிறைவாக இருக்குது. மேபி பெரிய பெரிய ஹாப்பினஸ் கிடைக்காம இருக்கலாம், ஆனால் ஒரு நிறைவு, ஒரு அமைதி, மகிழ்ச்சி நம்ம எனக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்குது. பாசிட்டிவாக வாழ வாழ, நல்லது செய்ய செய்ய தானாகவே இருக்குது, ஒரு வகையான நிறைவான வாழ்க்கை கிடைக்குது. ஏன் நீங்களும் இன்றையிலிருந்து எப்பொழுதுமே காலையில் எழுந்திரிச்ச உடனே, நான் இந்த நாள் எனக்கு மேபி கடைசி நாளாக இருந்தால் நான் எப்படி வாழ்வேன், அப்படி வாழுங்க. இன்றைக்கி பாசிட்டிவாகவே வாழுங்க, நல்லதையே செய்யுங்க, நல்லதையே பேசுங்க, நல்லதே நினைங்க. இதுதான் உங்களுக்கு கடைசி நாள் அப்படி உணர்ந்து வாழுங்க ஒவ்வொரு நாளும். வாழ்க்கை ரொம்ப அழகாக இருக்கும் அன்பு மக்களே. கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.